அருளுங்கள். ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தையும் காட்டு போன்ற இயேசுபிரானின் அருள் வசனங்கள் அழியா புகழ் பெற்றவை. இயேசு பெருமானின் காந்த விழிகளும் அவரது அன்பு ததும்பும் மொழிகளும் உலக புகழ் வாய்ந்தவை. தன்னை சிலுவையில் அறைந்தவர்களை கூட மன்னிக்கும்படி பரமபிதாவிடம் மன்றாடியவர் இயேசு பிரான் அவர்கள். மன்னிப்பதன் மூலம் மன்னிக்கிறவர் மட்டுமல்லாமல் மன்னிக்கப்படுகிறவரும் உயர்கிறார்கள். இதற்கு எடுத்துக்காட்டாக உங்களுக்கெல்லாம் ஒரு சிறிய சம்பவத்தை நான் இங்கு கூறுவதற்கு கடமைப்பட்டிருக்கின்றேன். அமெரிக்க நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருந்த ஆபிரகாம் லிங்கன் மன்னித்து அருள்வது என்ற கொள்கையில் மிக உறுதியாக அவர் அரசாட்சி செய்தார். நீதிமன்றங்கள் மரண தண்டனையை விதித்தாலும் அவர் தனது அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த தண்டனையை குறைத்து விடுவார். அதற்காக அவரை பலர் விமர்சனம் செய்தனர். ஒரு நாள் அவர் போர்க்களத்தை பார்வையிட்ட போது ஒரு இராணுவ வீரன் தன் கழுத்தில் இருந்த செயின் பேழையை முத்தமிட்டபடி மரணமடைந்து தரையில் விழுந்து கிடந்தார். அதில் அவரது மனைவி அல்லது தனக்கு நேசமானவர்கள் படம் இருக்கும் என்று என்று கருதி அதை எடுத்து பார்த்தார் ஆபிரகாம் லிங்கன். அவருக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. காரணம், அதில் இருந்தது ஆபிரகாம் லிங்கனுடைய படம். அந்த இராணுவ வீரன் குறித்து விசாரித்த போது அவன் மரண தண்டனை பெற்ற குற்றவாளி. ஏதோ குற்றத்திற்காக பெருங்கொடும் செயலுக்காக மரண தண்டனை பெற்ற சிறைவாசி. ஆபிரகாம் லிங்கன் அவர்களால் மன்னிக்கப்பட்டு சிறை தண்டனை பெற்றிருந்தான். அவருடைய காலத்தில் அவர் விடுதலை ஆகிற ஒரு நிலையில் அந்த சிறைவாசி இருந்தார். போர் வந்ததும் எதிர்பாராத விதமாக அங்கே போர் நடைபெறுகிற ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. சிறை கைதிகளுக்கும் இராணுவ பயிற்சி தரப்பட்டு போரில் ஈடுபடுத்தப்பட்டனர். அந்த நேரத்தில் போரில் அந்த சிறைவாசி நாட்டுக்காக தன் உயிரை துறந்து தியாகி ஆகிவிட்டான் என்பதுதான் தெரிய வந்தது ஆபிரகாம் லிங்கனுக்கு. அனைவரும் பழியுணர்ச்சியின்றி, பகையின்றி, சுயநலமையின்றி அன்புடனும் அமைதியுடனும் தியாக உணர்வுடனும் வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இங்கு இதை குறிப்பிடுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். சிறுபான்மை மக்களுடைய அரணாக விளங்கிய நம்முடைய மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நம்முடைய கிறிஸ்தவ பெருமக்கள் மீது மாறாத அன்பும் பற்றும் பாசமும் கொண்டிருந்தார். ஏனென்று சொன்னால், அவருடைய பள்ளி படிப்பிலிருந்து உயர்கல்வி வரை அவர் கிறிஸ்துவ பெருமக்கள் நடத்திய அந்த கல்விக்கூடத்தில் தான் பயின்றார் என்பதனை புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் எந்த அளவுக்கு ஏழை எளிய மக்கள் மீது, சிறுபான்மை இன மக்கள் மீது அன்பும் பற்றும் பாசமும் வைத்திருந்தார் என்பதனை நாம் கண்கூடாக அவரோடு பயணித்த காரணத்தால் நான் உங்களுக்கு அதை சுட்டிக்காட்ட மக்க சுட்டிக்காட்ட கடமைப்பட்டு ஜெருசலம் சென்று வர உலகத்திலேயே முதல் முதலாக நிதியுதவி அளித்த பெருமை இதயம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவருக்கு தான் உண்டு. பொன்மொழிக்கேற்ப நம்முடைய வாழ்க்கையை கடந்து வாழ்ந்து உலகை அமைதி பூங்காவாக மாற்றுவோம் என்ற உறுதியை இந்த நல்ல நேரத்தில் நாம் அனைவரும் ஏற்போமாக என்ற உங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டு, ஆணவம், அராஜகம், துரோகம், பகைமை, சினம், பொறாமை, கொடுஞ்சொற்கள் ஆகியவற்றை அகற்றிலும் அமைதி தவழட்டும், ஆனந்தம் தாண்டவமாடட்டும், மகிழ்ச்சி பொங்கட்டும், பேரின்பம் அந்த குடும்பத்தில் பெருகட்டும் என்று வாழ்த்தி அனைவருக்கும் எனது கிறிஸ்துமஸ் திருநாள் நல்வாழ்த்துக்களை மட்டற்ற மகிழ்ச்சியோடு தெரிவித்து அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி உரை சிறுபான்மை பிரிவு துணை செயலாளர் கடலூர் திரு தாமஸ் அவர்கள். இது முடி நன்றி உரை முடிந்தவுடன் மாண்புமிகு அண்ணன் அவர்களும் அவருடன் வந்திருக்கிற முக்கிய நிர்வாகிகள் மட்டும் உள்ளே செல்வார்கள். முதியோர்கள் மாலை உணவு அங்கே அருந்த இருக்கின்றார்கள். அண்ணன் அவர்கள் என்ன சொன்னார்கள் என்றால், வந்திருக்கின்ற மற்றவர்களுக்கும் சிற்றுண்டி வழங்க வேண்டும் என்று சிறப்பான உங்கள் அனைவருக்கும் இங்கே வெளியிலேயே உங்களுக்கு அது வழங்கப்பட இருக்கிறது. சாப்பிட்டு முடிந்தவுடன் போகிற போது வெறுங்கையோடு அனுப்பாதீர்கள், ஒரு ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்து அனுப்புங்கள் என்று அண்ணன் ஆணையிட்டிருக்கிறார். அதுவும் தயாராக இருக்கிறது. அவர்கள் உள்ளே சாப்பிடுகிற போது நீங்களும் இந்த அவர் வழங்குகிற இனிப்பையும் காரத்தையும் சாப்பிட்டு விட்டு போகிற போது இனிய உள்ளத்தோடு அந்த ஸ்வீட் பாக்ஸையும் எடுத்து செல்லுமாறு அண்ணன் அவர்கள் சார்பில் நான் கேட்டுக்கொள்கிறேன். திரு தாமஸ் அவர்களை நன்றி உரை கூட அழைக்கின்றேன்.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மீட்புக் குழுவின் சார்பாக மிக சிறப்பாக நடைபெற்று முடிந்திருக்கின்ற கிறிஸ்துமஸ் பெருவிழாவிற்கு வருகை தந்துள்ள நம்முடைய கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளரும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் இறை தூதராக நமக்கு விளங்கி கொண்டிருக்கின்ற ஐயா அவர்களை வருக வந்ததுக்கு சிறுபான்மை அணியின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து ஐயாவுக்கும் கழகத்திற்கும் தோளோடு தோள் கொடுத்து வருகின்ற கழகத்தின் இணை ஒருங்கிணைப்பாளர் சோழமண்டல தளபதி ஆர்விஆர் ஐயா அவர்களையும் அவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த கழகத்திற்கு அரணாக விளங்கி கழகத்திற்கு முதுகெலும்பாக சில நல்ல திட்டங்களையும் இது போன்ற நிகழ்வுகளையும் வெற்றிகரமாக வழிவகுத்து செயல்படுத்து செயல்படுத்துவதில் வெற்றி வாகை சூடி வருகின்ற கழகத்தினுடைய துணை ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஜேசிடி பிரபாகரன் ஐயா அவர்களையும் அவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த பகுதியினுடைய மாவட்ட கழக செயலாளர் அருமை அண்ணன் ரெட்சன் சி அம்பிகாபதி அவர்களுக்கும் நன்றி. அமைச்சர் மரியாதைக்குரிய கழகத்தினுடைய அமைப்பு செயலாளரும் திருச்சி மாநகரத்தினுடைய